Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓகே, இது ஏன் எல்லாருக்கும் கத்திரிக்காய் காரக்குழம்புன்னா தெரியும். இன்றைக்கி நான் வீட்டுக்கு மதியானம் லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இது ஒரு விலாகாக எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்து போடுறேன். ஏன் இத்தனை நாளாக வீடியோ வரலன்னாக்கா, ஸோ சில பர்சனல் ரீசன்னால் உங்களுக்கு வீடியோஸ் வரலை. என்ன ரீசன்னாக்கா, ஏற்கனவே நான் லைவ் போட்டப்போ சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஸோ எனக்கு வந்துட்டு நெஞ்சு வலி இருந்ததுனால நான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனதுனால உங்களுக்கு வீடியோஸ் வரலை. ஸோ இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். ஸோ ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன், சாரி. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சுருக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஏற்கனவே பற்ற வச்சு பாதி இது பண்ணிட்டேன். அப்புறமா தான் சரி இது விலாகாக போட்டுடலாம், இன்னைக்கு இன்னைக்கியோட சமையல் மத்தியானம் லஞ்ச் இன்னைக்கு விலாக் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். ஸோ நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒ ஒன்றரை பூண்டு, ஒரு இவ்வளோ பெரிய பூண்டு, அது கூட பாதி பூண்டு போட்டிருக்கேன். கைஸ் இங்கே பாருங்க, இந்த மாதிரி இந்த இவ்வளோ பெரிய இந்த சைஸில் ஒரு பூண்டு, இந்த சைஸ்லேயே இன்னொரு பாதி, இவ்வளோ இந்த அளவுக்கு இந்த பாதியில் இன்னொரு பூண்டு போட்டேன். ஸோ ஓகே, இது நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்த உடனே நம்ம வந்துட்டு சீரகத்தை வந்துட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, சீரகம் வந்துட்டு இந்த அளவுக்கு சீரகத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டு நல்லா வணக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்துட்டு நான் சீரகத்தை வந்துட்டு பச்சையாக போட்டேன். அப்புறம் தக்காளி வந்துட்டு ஒரு ஆறு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அந்த ஆறு தக்காளியை நம்ம அரிஞ்சு போட்டுக்கலாம். மக் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு உங்களுக்கு சமையலுக்கு வந்துட்டு முதல் மாதிரி நான் காட்ட முடியாது. ஸோ ஏன்னாக்கா வீடியோ வந்துட்டு லென்த்தாக போச்சுனாக்கா உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்கும். ஸோ வீடியோ எடுக்கிற எனக்கும் போர் அடிக்கும். அதனால் நான் வந்துட்டு உங்களுக்கு அளவெல்லாம் சமையல் பண்ணும்போதே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் மக் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு இந்த ஆறு தக்காளியை வந்துட்டு இப்படி அரிஞ்சுக்கோங்க. என்னடா கையில் வச்சு ஸ்டண்ட் எல்லாம் பண்ணுறாளேன்னு நினைக்காதீங்க. ஸோ வந்துட்டு நான் டக்கு டக்குன்னு செஞ்சிட்ருக்கிறேன். நம்மளால் அடுப்புக்கிட்ட ரொம்ப நேரம் நிற்க முடியாது. வந்துட்டு எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாரும் சரி எங்கள் அத்தையும் எங்கள் வீட்டுக்காரரும் தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு ரெஸ்ட்டில் இருந்தேன். அட்மிட் ஆகிருந்ததுனால ஹாஸ்பிட்டலில் அஞ்சு நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்ததால் அவங்க தான் செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்னைக்கிலேருந்து இன்னிலேருந்து இன்னைக்கு தான் நான் சமையல் கட்டுக்கே வந்திருக்கிறேன். இதுவும் எல்லாமே இன்னைக்கு நான் தான் செய்ய போகிறேன். இனிமேல் வீடியோஸ் எல்லாம் நல்லபடியாக நம்ம போட்டுடலாம். எல்லாம் நல்லா தாறுமாறாக தாறுமாறு தக்காளி சோறுன்ற மாதிரி நாம் வந்துட்டு சிறப்பாக செஞ்சுருவோம் நம்ம வீடியோஸ் எல்லாம்.
கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் நான் எந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுன்னு நான் சொ உங்களுக்கு போடுவேன். யாருமே கமெண்ட்டே பண்ண மாட்டீங்க, என்னாச்சுன்னு தெரியல. ஸோ இப்போ வாங்க அப்படியே நம்ம சமையல் போகலாம். கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் எல்லாமே வந்துட்டு கழுவி தான் போட்டுட்ருக்கிறேன். ஸோ எதையுமே நான் கழுவாமல் போட மாட்டேன். ஏன்னா இதில் எல்லாம் வந்துட்டு கெமிக்கல்ஸ் கலந்துருக்கிறதுனால எல்லா பொருளும் நீங்கள் கழுவிட்டு தான் சேர்க்கணும். தக்காளியிலெல்லாம் கிருமி இந்த மண்ணுக்குள்ளெல்லாம் இருக்கிறதுனால வந்துட்டு கழுவி தான் எல்லாத்தையும் சேர்க்கணும். நீங்கள் நீங்கள் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. எங்களுக்கு அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா தானே நான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் போட முடியும். ப்ளீஸ் எங்களுக்காக நீங்கள் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பரட்டிடுங்க. இந்த குழம்பு வந்துட்டு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ எங்கள் வீட்டில் மட்டும் இல்லாமல் எங்கள் பாட்டி வீட்டில் எங்கள் சின்னத்தை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் பாட்டிக்கு நான் வைக்கிற குழம்பு ரொம்ப பிடிக்கும். நான் வைக்கிற குழம்புன்னா எங்கள் பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா நான் கொஞ்சம் காரஞ்சாரமாக வைப்பேன். ஸோ கொஞ்சம் காரமாக அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. எங்கள் பாட்டி மட்டும்தான் காரமாக சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே இப்போ நான் மெயினாக எங்கள் பாட்டிக்காக, எங்கள் பாட்டிக்கு எங்கள் சின்னத்தைக்காக செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வணங்குறதுக்காக நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் எல்லாமே கை அளவு தான், எனக்கு ஸ்பூனில் வந்துட்டு அளக்க தெரியாது, சாரி. என்னடா இவ எல்லாமே கையிலேயே போடுறாளேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்துட்டு கையில் போடுறது தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்புறமா எனக்கு டேஸ்ட்டு வந்துட்டு அதில் தான் கிடைக்குது. அப்புறம் வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு பெரிய பாக்கெட்டு. நான் வந்துட்டு பத்து ரூபாய் பாக்கெட் போட்டேன். ஒரு பாக்கெட் முழுசாக போட்டுக்கலாம். அதில் தான் காரம் இருக்கும் கொஞ்சம். அது போட்டால் காரம் சரியாக இருக்கும். இது போடுறதுனால நம்ம கொஞ்சம் பாதியாக போட்டுக்கலாம். போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு மல்லித்தூள் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நான் வீட்லேயே நாங்கள் என்னோட அத்தையோட கைப்பக்குவம். ஸோ இந்த மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
மிளகாத்தூள் கொஞ்சம் காரத்துக்கு போட்டுக்கோங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க மிளகாத்தூள். வீட்டில் யாரும் இப்போ அதிகமாக காரம் சாப்பிட்றதில்ல மக்களே. ஸோ நானும் டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுனால நானும் காரம் கம்மியாக தான் எடுத்துகிட்ருக்கேன். ஏன்னாக்கா காரம் அதிகமாக சாப்பிட வேண்டான்ட்டாங்க. ஏன்னா மாத்திரை எல்லாம் டேப்லெட்ஸ் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான டேப்லெட்ஸு. ஒரு வேளைக்கு ஒரு மாத்திரை வந்துட்டு ரெண்டு போடணும், மூணு வேளை ரெண்டு ரெண்டு மாத்திரை, மொத்தம் பத்து பதினஞ்சு மாத்திரை சாப்பிட சாப்பிட்டுட்ருக்குறேன். ஓகே, இது இப்போ இது வணங்கிருச்சு. இது அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுறலாம். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி நம்ம கத்திரிக்காய் கத்திரிக்காய்க்குள்ளே போட்டு நம்ம தடவி செய்யணும். இப்போ நான் உங்களுக்கு அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கொடுங்க கத்திரிக்காய். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு அடுப்பை மறுபடியும் பற்ற வச்சுக்கோங்க. நான் மசாலா அரைச்சிட்டேன், இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வடை சட்டியில் தான் நான் செய்ய போகிறேன். இப்போ நல்லா வடை சட்டி நல்லா காயட்டும். இப்போ வந்துட்டு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வந்துட்டு எதுக்காகனாக்கா இந்த எண்ணெய் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு கத்திரிக்காயை வந்துட்டு இந்த மாதிரி அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நாலாக வெட்டி நான் போட்டிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கத்திரிக்காயை போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா இருத்துட்டு எண்ணெயில் போட்டுக்கோங்க. இந்த கத்திரிக்காயிலேயே சின்னதாக இருக்கும், அந்த கத்திரிக்காய் போட்டிங்கன்னாக்கா நல்லா இருக்கும். டேஸ்ட்டு டேஸ்ட்டு வந்துட்டு செம்மையாக இருக்கும். இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு பெரிய கத்திரிக்காயாக வாங்கிட்டு வந்துட்டாரு. ஸோ ரொம்ப நாள் ஆச்சே, வாய் ரொம்ப கசக்குதுன்னு சொல்லிட்டு நான் இப்படி பண்ணிட்டுருக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு எண்ணெயில் நல்லா வணக்கிடுங்க.
ஓகே, இதை நம்ம செப்பரேட்டாக எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா இப்போ இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு வதங்கிருச்சு. ஸோ ஓகே போதும், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஏன்னா மறுபடியும் நம்ம குழம்புல கொதிக்க வைப்போம் இல்லைங்களா, ஸோ அதனால ஓகே. இப்போ நாம் வந்துட்டு இந்த கத்திரிக்காவை செப்பரேட்டாக எடுத்து எண்ணெயை வடித்து எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய்க்கு எங்கள் வீட்டுக்காரர் ஒரு பேர் வச்சுருக்காரு. எண்ணெயில் வதக்கினதுனால இது எண்ணெய் கத்திரிக்காவான்னு கேட்குறாரு. இதுலேயே இதுலேயே மசால் போட்டுட்டு நம்ம இந்த கத்திரிக்காய்க்குள்ளே மசால் போட்டு வது வறுத்தாக்கா செம்மையாக இருக்கும். ஸோ நான் அந்த வேலை செய்யலை.
நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கடலை எண்ணெய், நல்லா எண்ணெய் நிறைய சேர்த்துக்கோங்க. வெந்தயம் வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் காஞ்சதுமே வெந்தயத்தை போட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே கொஞ்சம் கடுகு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இப்போ நம்ம இந்த கத்திரிக்காய் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம இந்த மசாலா ஊற்றி நல்லா மசாலா பரட்டிடுவோம். உங்களுக்கு எண்ணெயை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கிறேன்னு. உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. அதனால் நான் வந்துட்டு எண்ணெய் நிறைய சேர்த்துருக்கேன். ஸோ உங்களெல்லாம் நான் வற்புறுத்த கிடையாது. உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவு எண்ணெயை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஸோ நான் சொன்னதால் நீங்கள் எண்ணெயை நிறைய சேர்த்துக்காதீங்க. ஆனால் இதுக்கு வந்துட்டு எண்ணெய் ந கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் இது வந்துட்டு குழம்பு வந்துட்டு டேஸ்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போது கொஞ்சம் குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும், கொஞ்சம் பச்சை வாடையெல்லாம் போகட்டும்.
இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு எண்ணெயில் முதல்ல போடலை, ஏன்னாக்கா கருவேப்பிலை கருகி போயிடும். ஸோ இப்போ இப்படி மேலே போட்டோம்னாக்கா நமக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். ஸோ இது ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படியே கொதிக்கிட்டோம். சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளியை கரைச்சிக்கலாம். மக்களே இப்போ பாருங்கள். ஸோ இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சா? இப்போ நம்ம ஒரு எலுமிச்சை பழம் சைஸு, குட்டி எலுமிச்சை பழம் அந்த அளவுக்கு நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ இந்த புளி தண்ணியை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். ஓகே, போதும்.
புளிப்பா.
இப்போ இப்போ வந்துட்டு நீங்கள் அடுப்பை வந்துட்டு ஹையில் வச்சு கொஞ்சம் கலரி விட்டுருங்க. பார்க்கும்போதே வெஜிடேரியனுக்கெல்லாம் அப்படியே எச்சில் ஊறும். ஸோ எனக்குமே எச்சில் ஊறுது. எனக்கு இந்த மாதிரி புளிக்குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். வெஜ்ஜில் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு, காரக்குழம்பு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
பட் எனக்கெல்லாம் பிடிக்காது.
என்னோடய ஹஸ்பண்டுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது வெண்டைக்காய், கத்திரிக்காய்.
எனக்கெல்லாம் மீன் குழம்பு பிடிக்கும்.
மீன் குழம்பு வேணா சொல்லுங்கள், அவர் சாப்பிடுவார். நமக்கு இந்த மீன் குழம்பு எல்லாம் பிடிக்காது. இந்த நம்ம மிக்சியில் அந்த மசாலா அரைச்சோம் இல்லைங்களா, அது மீதி இருந்த மசாலா தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். மக்களே இப்போ நம்ம ஊற்றியாச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம குழம்புக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். ஸோ இதை நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். நான் பாருங்கள், சாப்பாடு நான் வச்சுட்டேன் குக்கரில். இப்போ விசில் வரப்போகுது. ஸோ எல்லாம் கச கசன்னு ஆகி போச்சு. சமைக்கும் போது எல்லாம் அப்படி தான் ஆகும். ஓகே, இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுப்பு வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சு இது நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வரட்டும். ஃபைனல் டச்சாக நம்ம இதில் வந்துட்டு கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு இன்னும் குழம்பு நல்லா வேணும்னு சொன்னீங்கன்னாக்கா தேங்காய் வந்துட்டு அரைச்சி தேங்காவோட பால் சேர்த்துக்கோங்க. செம டேஸ்ட்டாக இருக்கும். இதே ஸ்டைலில் நீங்கள் வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் பாவக்காய் இதெல்லாத்தையும் நீங்கள் செய்யலாம். புளிக்குழம்புல எல்லாம் எந்தெந்த பொருளை வச்சு புளிக்குழம்பு செய்ய முடியுமோ செஞ்சுக்கலாம். ஸோ ஓகே, இப்போ நாம் பிளேட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு. ஸோ ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு. ஸோ அவ்வளோதாங்க கைஸ். இப்போ நாம் வந்துட்டு இதுக்கு ஃபைனலாக நாம் வந்துட்டு கொத்தமல்லியை தூவி இறக்கிடுவோம். கையிலேருந்து ஒட்டவே இறங்கவே மாட்டேங்குது. ஓகே கைஸ், இப்போ நம்ம முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ நான் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே மக்களை, இதை பாருங்கள், நம்ம கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை உங்களை இருந்து விடை பெறுவது உங்கள் வாணி. ஓகே, டாட்டா, பாய்.